டாஸ் வெற்றி பெற்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. ஹைதராபாத் அணி யாரு பந்து போட்டாலும் அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய டீம். அவங்கள ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பீதியா தான் இருக்கு. முதலில் பேட்டிங் செய்த எஸ்ஆர்எச் அணி ஆரம்பத்தில் அதிரடி காட்டினாலும் தொடர்ந்து விக்கெட்டுகள் விழுந்த வண்ணம் இருந்தன. ஓவருக்கு பத்து ரன்கள் வீதம் அடித்துக் கொண்டே இருந்தனர். டிராவஸ் ஹெட் இருபது பந்துகளில் இரண்டு சிக்சர் மூன்று பவுண்டரி அடித்து முப்பத்திரண்டு ரன்களில் ஆட்டம் இழந்தார். இஷான் கிஷன் கடந்த போட்டி செஞ்சுரி எடுத்தவர் இந்த போட்டியில் பூஜ்யம் ரன்களில் அவுட். நிதீஷ் குமார் ரெட்டி முப்பத்திரண்டு ரன்கள். ஹைன்ரிக் கிளாசேன் இருபத்தாறு ரன்கள். அனிகேத் வர்மா பதிமூன்று பந்துகளில் ஐந்து சிக்சர் அடித்து முப்பத்தாறு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். பேட் கமன்ஸ் நான்கு பந்துகளில் மூன்று சிக்சர் பதினெட்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். அனிகேத் வர்மா மற்றும் பேட் கமன்ஸ் எதிர்பாராத வகையில் சிக்சர்களாக பறக்க விட்டது மைதானமே அதிர்ந்தது. இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று தொன்னூறு ரன்கள் எடுத்தனர். இருநூற்று ஐம்பது ரன்கள் முன்னூறு ரன்கள் என்று பேசிக் கொண்டிருந்த நிலையில் நூற்று தொன்னூறு ரன்களில் கட்டுப்படுத்தியது லக்னோ அணிக்கு பாராட்டு சொல்லலாம். லக்னோ அணியின் பந்துவீச்சை பொறுத்த வரையில் ஷார்துல் தாக்கூர் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நூற்று தொன்னூற்றொன்று என்ற இலக்குடன் களமிறங்கியது லக்னோ அணி. எஸ்ஆர்எச் அணியின் பந்து வீச்சாளர்கள் என்னதான் முயன்றும் லக்னோ அணியை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. எல்எஸ்ஜி ஆரம்பம் முதலே அடிதான். எஸ்ஆர்எச் அணி போல இன்று ஆடியது Lucknow super giant. Mitchell Marsh முப்பத்தொன்று பந்துகளில் ஐம்பத்திரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். நிக்கலஸ் பூரன் டீல் பண்ணது எல்லாம் சிக்சர்ஸ் தான். இருபத்தாறு பந்துகளில் ஆறு சிக்சர் ஆறு பவுண்டரி எழுபது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். சமீப காலங்களில் நம்பவே முடியாத பிளேயர்களில் ஒருவராக ரிஷப் பண்ட் ஆகி வருகிறார். பதினைந்து பந்துகளில் பதினைந்து ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார் ரிஷப் பண்ட். அப்துல் சாமாத் எட்டு பந்துகளில் இருபத்திரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். பதினாறு புள்ளி ஒன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று மூன்று ரன்களை எடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வெற்றி பெற்றது. ஹைதராபாத் அணியின் பேட்டிங் வரிசை சிறப்பாக இருக்கிறது என்று பலரும் பாராட்டி வந்தனர். ஆனால் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியை பொறுத்தவரையில் எவ்வளவு பெரிய பந்துவீச்சாளராக இருந்தாலும் அடி மட்டும் கன்பார்ம். எஸ்ஆர்எச் அணியில் முகமது சமி, பேட் கம்மின்ஸ், ஜாம்பா என்று ஜாம்பவான்கள் இருந்தாலும் டி இருபது போட்டிகளை பொறுத்தவரையில் கட்டுப்படுத்துவது என்பது சாதாரண காரியம் அல்ல என்பதை இந்த போட்டி உறுதி செய்கிறது. சன்ரைஸ் ஹைதராபாத் அணியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியவர்களுக்கெல்லாம் மரண அடி தான் இன்று. உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.